ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஒன் டே விளாக் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே முழிச்சு வாசல் கூட்டிட்டு சாணி கரைச்சி போடலான்னு ரெடி ஆயாச்சு. எங்கள் சைடில் உள்ள ரோடே சரி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், குண்டு மூலியமாக தான் இருக்கும். அதனாலேயே சாணி கரைச்சி போடுறதுக்காக வாசலில் வந்து நாங்களாக சிமெண்ட் வாங்கி ரவுண்டாக குழச்சி போட்டிருக்கோம். பாப்பாவுக்கு வேறு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுன்னு அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நானாக தனியாக எடுத்ததுனால அவ்வளோவா கிளியராக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவிலேருந்து சரியாக போட பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேலை முடிச்சுட்டு இன்றைக்கி கோவிலுக்கு போகலான்னு ஐடியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், போக முடியுதான்னு. ஏன்னா எந்த கோயிலுக்கு போகிறதுன்னு இன்னும் முடிவு பண்ணல, பார்ப்போம் லேட்டாக முடிவு பண்ணிப்போம். அப்புறம் சாணியெல்லாம் கரைச்சி போட்டு சின்னதாக ஒரு கோலம் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமையாக இருக்கவும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ் வாசலுக்கு.
இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து எக் ரைஸு, அதுக்கப்புறம் தொட்டுக்க வந்து எக் ஃப்ரை, ஸ்நாக்ஸ் வந்து சக்கரை மாங்காய். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில, நாங்கள் எங்கள் ஊரில் சக்கரை மாங்கான்னு சொல்லுவோம் இதை. ஸ்கூலுக்கு போகிறாங்க, வேனு வந்துடும், அதனால் ஸ்கூலுக்கு நேரத்தோட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேனுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சிம்பிளான டிஷ் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க போய் கொஞ்ச நேரத்துலேயே வேனும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேனு கொஞ்ச நேரத்துலேயே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். போய் கொஞ்ச நேரம் தான் ஆனது, அதுக்குள்ளேயே வேன் வந்துருச்சு. அதோட பாப்பா ஏறிட்டாங்க வேனில். அதோட நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடு க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் விளக்கு ஜாமான்லாம் விளக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாயந்தரம் விளக்கு வச்சுக்கலாம், அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு. அம்பகத்தூர் கோயில் போய் ரொம்ப நாள் ஆகுது, அதனால் அம்பகத்தூர் கோயில் போயிட்டு வந்து சாயந்தரம் போல் விளக்கு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்தாச்சு. அர்ச்சனை ஜாமான் வாங்குவோம்.
வீடியோ எடுக்கவே பயமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்குள்ளேலாம் வீடியோ எடுத்தால் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு. என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிளிப்பை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தடையெல்லாம் நல்லா எடுக்கிறேன்
அர்ச்சனை சாமான் வாங்கிட்டு இருக்காங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்பகத்தூர் காளியம்மன் கோவில். உள்ளே போயெல்லாம் வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரில.
கோயிலுக்குள்ளே போகலாம். காட்டு நிஷா. அர்ச்சனை முடிச்சுட்டு பார்க்கலாம்.
அர்ச்சனை பண்ணிவிட்டு விளக்கும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கோயிலுக்கு அன்னதானத்துக்கு போகிறோம் சாப்பிட. சாமி அன்னதானம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப புண்ணியம். அதனால் அன்னதானத்துக்கு போகிறோம். எல்லோரும் உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் போகிறேன் இந்த கோவிலில் அன்னதானத்துக்கு. கோவிலில் பாருங்களேன், அழகாக மரம்லாம் வச்சுருக்காங்க.
அன்னதானத்தில் சாப்பாடு வந்து உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு ஊறுகாய், அப்புறம் குடமிளகா கூட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சாதம், சாம்பார். அப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் கோயிலேருந்து.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். விளக்குக்கெல்லாம் பூ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். விளக்கு வைக்க
விளக்கு வைக்கவே சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே இருட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டிங்லாம் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் இருட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
விளக்கு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நல்லபடியாக விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை அதுமா அம்பகத்தூர் கோயில் போய் ரொம்ப நாளாகுது ஃப்ரெண்ட்ஸ். அம்பகத்தூர் கோயிலுக்கும் போன மாதிரி இருந்துச்சு. நல்லா சாமி தரிசனமும் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நமக்கு இதுவும் அன்னதானமும் நல்லா கிடச்சிச்சு. சாப்பிட்டுட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், sanmathi rajesh YouTube சேனலை. Thank you friends.